ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த இதுலேருந்து இந்த காஞ்ச மிளகாவை முதல்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மற்றதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இதுலேயே தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு மட்டும் சேர்த்தா கூட போதும். மேல் மாவுக்கு நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பவுடர்னாலும் இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி பவுடராக இருந்தால் போதும். கொஞ்சம் பரபரன்னு அரைச்சா போதும். பாருங்கள், நம்ம இடையில ஸ்டஃபிங் இதை வச்சிடலாம். நாம் இன்றைக்கி இந்த அச்சில் தான் செய்ய போகிறோம். நல்லா வந்து எண்ணெயோ நெய்யோ தடவிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நெய் தடவிருக்கேன். நல்லா இது வந்து டைட்டாக எடுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு ரவுண்ட் எடுத்து நல்லா உள்ளே விட்ருங்க. நல்லா உள்ளே வந்து நடுவில் மட்டும் கேப் விட்டுட்டு நல்லா வந்து அழுத்தி பண்ணிங்கன்னா தான் அச்சு நல்லா விழும். இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ஸ்டஃபிங் உள்ளே வைக்கணும். இதையே லைட்டாக மடித்து விட்டுட்டு கொஞ்சம் இதை எடுத்து நல்லா தட்டி மாவை தட்டி இதோட சேர்த்துடணும். இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிச்சிருச்சு, அதில் வேக விட்டுறலாம். தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்ம உள்ளே விட்டு வேக வச்சிடலாம். மூடிடலாம். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும், காமிக்கிறேன். என்னுடைய கொழுக்கட்டை பாருங்கள், பச்சு ஏழு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது.